நண்பர்களே வணக்கம். நான் சுனில் சர்மா, ஜெய்ப்பூர், ராஜஸ்தானில் இருந்து வருகிறேன். எனக்கு பெருமை உள்ளது, ஏனெனில் நான் வெஸ்டி குடும்பத்தின் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். உங்கள் பலருக்கும் தெரியும், நான் முன்பு ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செய்தேன். நீங்கள் நினைக்கலாம், நான் இப்போது வெஸ்டிஜ் பெயரை எடுத்துக்கொள்கிறேன், ஆனால் முன்பு வேறு ஒரு நிறுவனத்தில் பணியாற்றினேன், அப்படியென்றால் ஏன் இந்த முடிவை எடுத்தேன் என்று நான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். கடந்த பதினொன்று ஆண்டுகளாக நான் ஒரு டைரக்ட் செல்லிங் நிறுவனத்தில் இருந்தேன். அங்கு நாங்கள் நியூட்ரிஷன் துறையில் வேலை செய்தோம். இந்த பயணம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஆரம்பத்தில் தொடங்கியது. சுமார் பதினொன்று ஆண்டுகள் பலருக்கு உதவி செய்து ஒரு சாதாரண டிஸ்ட்ரிபியூட்டராக கனவு கொண்டு வந்தேன். ஒரு இலக்கை வைத்துக் கொண்டு வந்தேன். அந்த கனவு நிலையை, அதாவது பிரசிடென்டின் நிலையை அடைந்தேன். நண்பர்களே, வருமானம் பற்றி பேச வேண்டும் என்றால் அந்த நிறுவனத்தில் எனது வருமானம் மிகவும் சிறப்பாக இருந்தது. ஒரு சாதாரண மனிதரின் எண்ணத்துக்கு அப்பாற்பட்ட வருமானத்தை நான் அனுபவித்தேன். பல விடுமுறைகள், சர்வதேச விடுமுறைகள், வசதிகள் மற்றும் சுகாதார வாழ்க்கை, பல விஷயங்களை அங்கு நாம் அடைந்தோம். அது ஒரு சாதாரண டிஸ்ட்ரிபியூட்டரின் கனவுதான். ஆனால் நண்பர்களே, அதற்கு பிறகும் ஒரு பெரிய அமைப்பையும் அங்கு நாம் கட்டியெடுத்தோம். ஆயிரக்கணக்கான பெரிய குழுவை உருவாக்கினோம். ஆனாலும் அதற்கு பிறகும் நான் வெஸ்டிஜுடன் சேரும் முடிவை எடுத்தேன். அதற்கான காரணம் இதுதான். நண்பர்களே, நான் அங்கு மிகவும் நல்ல வருமானம் ஈட்டிக் கொண்டிருந்தேன். நிறைய பணம், நிறைய விடுமுறைகள், நிறைய வாழ்க்கை முறை அனைத்தையும் நான் அங்கும் இங்கும் பெற்றேன். ஆனால் கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக எனக்குள் ஒரு பெரிய வலி இருந்தது. அந்த வலி என்னவென்றால், நான் லாபகரமாக இருந்தேன், நிறைய பணம் சம்பாதித்தேன். ஆனால் எங்கோ என் குடும்பத்தில் உள்ள என் மக்கள், என் அமைப்பில் உள்ளவர்கள் வருமானம் பெற முடியவில்லை. அவர்கள் லாபகரமாக இல்லை. அவர்கள் மிகவும் கவலையில் இருந்தார்கள். இந்த எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டு நான் ஒரு பெரிய முடிவை எடுக்க நினைத்தேன். ஆனால் நண்பர்களே, ஒரு விஷயம் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். இந்த முடிவு எளிதான முடிவு இல்லை. ஏனெனில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லா நிலைகளையும் அடைய வேண்டும் என்ற கனவு கொண்டிருந்தார். அந்த நிலையை விட்டு ராஜினாமா செய்து நான் வெஸ்டி குடும்பத்துடன் சேர்ந்தேன். மேலும் நண்பர்களே, இன்னொரு விஷயத்தை இங்கே சொல்ல விரும்புகிறேன். நான் எடுத்த இந்த முடிவை இந்தியாவில் ஒரு சாதாரண மனிதன் இவ்வளவு பெரிய பொறுப்பை எடுக்க முடியும் என்று நினைக்க முடியாது. ஏனெனில் பெரும்பாலானவர்களின் கனவு இதுதான். இவ்வளவு பெரிய வருமானத்தை விட்டு இவ்வளவு பெரிய அமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதையும் நான் பொறுப்பாக எடுத்துக்கொண்டேன். நிறைய வதந்திகள், நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகள் மார்க்கெட்டில் வந்தன. ஆனாலும் நான் பின்னோக்கி செல்லவில்லை. ஏனெனில் இந்த முடிவை நான் என் அமைப்புக்காக, என் குழுவுக்காக, என் குடும்பத்தினருக்காக எடுத்தேன். இன்று நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறேன். ஏனெனில் நான் ஒரு சிறந்த முடிவை எடுத்தேன். அதாவது வெஸ்டிஜ் குடும்பத்தின் ஒரு பகுதியாக ஆனது. ஆனால் வெஸ்டிஜ் குடும்பத்தில் ஏன் சேர்ந்தேன் என்றால், எனக்கு வெஸ்டிஜ் நிறுவனத்தின் நிறுவனர் திரு கௌதம் பாலி அவர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்தித்த போது இந்த நிறுவனம் மிகப்பெரிய நிறுவனம் என்று உணர்ந்தேன். அவர்களது உரிமையாளர் மற்றும் வேளாண்மை குழுவின் பார்வை மிகவும் பெரியது. வெஸ்டிஜ் தயாரிப்புகளை பார்த்தபோது அவற்றை பயன்படுத்தினேன். இரண்டு மாதங்களில் பதினேழு கிலோ கொழுப்பை குறைத்தேன். அதனால் எனக்கு அதிக உற்சாகமும் அதிக நம்பிக்கையும் வந்தது. இந்த சமூகம் பல்வேறு வகைகளில் தொடர்ந்து செயல்படுகிறது என்பதை பார்த்தேன். நாம் இந்த சமுதாயத்தில் இல்லை என்றாலும் கூட அந்த தயாரிப்புகளை நாம் பயன்படுத்துகிறோம். வீட்டு பராமரிப்பு தயாரிப்புகள், அழகு தயாரிப்புகள், வேளாண்மை தயாரிப்புகள் என பல வகைகள் உள்ளன.
இந்த குடும்பத்தில் சேர்ந்ததில் எனக்கு மிகவும் பிடித்தது அங்கு உள்ள கலாசாரம், அங்கு உள்ளவர்களின் அன்பும் மரியாதையும், அவர்கள் மரியாதை கொடுக்கும் விதமும் எனக்கு மிகவும் ஈர்க்கும் வகையில் இருந்தது. இங்குள்ள தயாரிப்புகள் எனக்கு மிகவும் பிடித்தது, அதாவது அற்புதமான தயாரிப்புகள். சமீபத்தில் விசியம் ரேஞ்ச் தயாரிப்புகளை அறிமுகப்படுத்தினேன். இதில் நியூட்ரிஷன் தயாரிப்புகள், எடை குறைக்கும் தயாரிப்புகள் உள்ளன. அவற்றை பயன்படுத்திய பிறகு எனக்கு இன்னும் அதிக நம்பிக்கை வந்தது. நண்பர்களே, பெருமையுடன் சொல்கிறேன், இங்கு வெஸ்டிஜ் தயாரிப்புகள் உண்மையில் மிகவும் சிறந்தவை. விலையை பற்றி பேசினால் ஒரு சாதாரண மனிதனும் அந்த தயாரிப்புகளை வாங்கி பயன்படுத்த முடியும். நான் இந்த நிறுவனத்தின் மார்க்கெட்டின் திட்டத்தை பார்த்தேன். அந்த திட்டத்தை பார்த்த பிறகுதான் இதுதான் அந்த இடம் என்று முடிவு செய்தேன். இங்கு ஒரு சாதாரண மனிதன் எளிதாக அடைய முடியும். இல்லை என்றால் சாதாரண மனிதன் வெறும் கனவு காண்பதோ நினைப்பதோ மட்டுமே செய்வான். ஆனால் அந்த இடத்தை அடைய முடியாது. ஆனால் இந்த சமுதாயத்தில் நான் பலரை பார்த்தேன். அவர்கள் பூஜ்யத்திலிருந்து ஹீரோவாக மாறுகிறார்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இங்கு நான் பல விஷயங்களை பார்த்தேன். நான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன், நான் வெஸ்டிஜை தேர்ந்தெடுத்தேன். அதற்கு பல காரணங்கள் உள்ளன. அதனால்தான் நான் வெஸ்டிஜ் குடும்பத்தை தேர்ந்தெடுத்தேன். நண்பர்களே, இவ்வளவு பெரிய அமைப்பை உருவாக்கிய பிறகு, இவ்வளவு வருமானம் எல்லாவற்றையும் செய்த பிறகு, மாதம் என்பது அறுபது அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் வருமானம் இருந்த போதும் இவ்வளவு பெரிய முடிவை நான் எப்படி எடுத்தேன் என்பதை நான் மற்றும் என் கடவுள் மட்டுமே அறிவோம். ஆனால் என் குடும்பத்தில் உள்ள அனைவரும் லாபகரமாக இருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். இங்கு வெஸ்டிஜ் மார்க்கெட்டின் திட்டத்தில் எனக்கு புரிந்தது என்னவென்றால், இன்று சாதாரண மனிதரும் லாபகரமாக மாற முடியும். இங்கே வெறும் பொருட்கள் பற்றி பேசப்படவில்லை, இங்கே லாபகரமான நிலை பற்றி பேசப்படுகிறது. ஒரு சாதாரண மனிதன் அந்த பொருட்களை பயன்படுத்தி மற்றவர்களும் பயன்படுத்தச் செய்து எப்படி தனது கனவுகளை நிறைவேற்ற முடியும் என்பதை நான் உணர்ந்து விட்டேன். இது வெஸ்டிஜில் மட்டுமே சாத்தியமாகும் என்பதை நான் உணர்ந்தும் புரிந்தும் விட்டேன். இதை நான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். இன்று வெஸ்டிஜ் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய நிறுவனம். இன்று வெஸ்டிஜ் என்ற பெயர் அனைவருக்கும் தெரியும். இந்தியாவை பற்றி பேசும்போது நான் என் நாட்டின் நிறுவனத்தில் வேலை செய்கிறேன் என்பதில் எனக்கு பெருமை உள்ளது. நான் என் சொந்த தேச நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். இங்கே நான் சொல்வது என்னவென்றால், என் மார்பு ஐம்பத்தாறு அங்குலம் ஆகிவிட்டது என்று உணர்கிறேன். ஏனெனில் நான் என் இந்திய பிராண்டை எல்லா இடங்களிலும் கொண்டு செல்லப் போகிறேன். நண்பர்களே, வெஸ்டிஜ் ஒரு மிகப்பெரிய நிறுவனம், ஒரு பெரிய குடும்பம். இங்கே நாமெல்லாம் சேர்ந்து முன்னேறுவதற்கான முழு திட்டத்தையும் தயாரித்து விட்டோம். நம்மிடம் உள்ள தயாரிப்புகள் இன்று இந்தியாவில் வேறு எந்த சமூகத்திலும் கிடைக்காதவை. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தாக்கம் கொண்ட தயாரிப்புகள் நம்மிடம் உள்ளன. நண்பர்களே, வெஸ்டிஜ் ஒரு மிகப்பெரிய நிறுவனம். நான் சொல்லப் போகிறேன் என்றால் இது ஒரு இந்திய நிறுவனம் மட்டுமல்ல, இந்திய மல்டிநேஷனல் நிறுவனம் கூட. இன்று வெஸ்டிஜ் ஏற்கனவே பல நாடுகளில் செயல்பட்டு வருகிறது. இதனுடன் இன்று வெஸ்டிஜில் சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் செயலில் உள்ள டிஸ்ட்ரிபியூட்டர்கள் இந்தியாவில் பணியாற்றி வருகின்றனர். எங்களுடைய சொந்த உட்கட்டமைப்பு மிகவும் வலுவாக உள்ளது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், டெல்லியில் எங்களுடைய தலைமை அலுவலகம் உள்ளது. லாபகரமான நிறுவனம் இது. நிறுவனத்திற்கே சொந்தமான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையம் உள்ளது. நான்குக்கும் அதிகமான தொழிற்சாலைகள் உள்ளன. இரண்டரை ஆயிரத்துக்கும் அதிகமான பிக்கப் பாயிண்ட்கள் உள்ளன. தேசிய மையங்கள் உள்ளன.
இப்போது நாம் செயல்படும் வரம்பில் அதன் அனுபவ மையமும் இந்தியாவில் முதன்முறையாக திறக்கப்பட்டுள்ளது. இப்போது எல்லா பக்கமும் பெரும் பரபரப்பாக உள்ளது. எல்லா பக்கமும் மக்கள் மிகவும் உற்சாகமாக இருக்கிறார்கள். எனவே வெஸ்டிஜ் இன்று எந்த அறிமுகத்திற்கும் ஆஜ் அல்ல. வெஸ்டிஜின் நிலைத்தன்மை தானாகவே இந்த நிறுவனம் இந்தியாவில் நம்பர் ஒன் என்பதை காட்டுகிறது. நாங்கள் இதை இந்தியாவிலிருந்து உலகம் முழுவதும் கொண்டு செல்லப் போகிறோம். பல நாடுகளில் திறக்கப் போகிறோம். மேலும் இந்தியாவின் ஒவ்வொரு மனிதரையும் நாங்கள் ஆரோக்கியமாகவும் அதே சமயம் செழிப்பாகவும் ஆக்கப் போகிறோம். அதனால்தான் நான் உங்களிடம் சொல்ல விரும்புவது இதுதான். நீங்கள் எல்லோரும் எங்களுடன் சேருங்கள், இந்த இயக்கத்தில் இணைந்து கொள்ளுங்கள். நாம் அனைவரும் சேர்ந்து ஆரோக்கியமான இந்தியா மற்றும் செழிப்பான இந்தியா நோக்கி முன்னேறப் போகிறோம். மக்களை ஆரோக்கியமாக மாற்றுவதற்காக நிச்சயமாக வேலை செய்வோம். ஆனால் இனிமேல் மக்களை லாபகரமான வாழ்க்கை நோக்கியும் அழைத்துச் செல்லப் போகிறோம். மக்களுக்கு லாபம் சம்பாதிக்கவும் செல்வந்தர்களாக ஆக்கவும் நாங்கள் தொடர்ந்து உழைப்போம். எனவே எங்கள் வெஸ்டிஜ் குடும்பத்தில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறோம். அதேபோல் டீம் ஃபிட் குளோபலில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். வாருங்கள், நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு பெரிய சாதனை செய்யப் போகிறோம். நன்றி. உங்களுக்கு செல்வம் கிடைக்க வாழ்த்துகள். நன்றி வெஸ்டிஜ்.